Hello viewers, welcome to Sisters On Air. வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு முப்பது மணி அளவுல அயோத்தி ராமர் கோவிலை திறக்க போறாங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. ஆனா இந்த சர்ச்சைக்குரிய ராமர் கோவில் கடந்து வந்த பாதை என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இந்த வீடியோல அயோத்தி ராமர் கோவிலோட வரலாறை தேதி வாரியா பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நூறாண்டு காலமா நடந்துட்டு வந்த ஸ்ரீராம ஜென்ம பூமி பாபர் மசூதி வழக்குல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நவம்பர் ஒன்பதாம் தேதி உச்சநீதிமன்றம் பரபரப்பா ஒரு தீர்ப்பு வழங்குச்சு. சர்ச்சைக்குரிய இடத்துல ராமர் கோவில் கட்டிக்கலாம் அப்படின்னும், முஸ்லிம்களுக்கு தனியா மசூதி கட்டிக்க அஞ்சு ஏக்கர் மாற்று நிலம் வழங்கணும் அப்படின்னு உத்தரவிட்டுச்சு. ஐநூறு வருஷமா போர், போராட்டம், வன்முறை, கலவரம், சட்ட போராட்டம் அப்படின்னு இந்த ராமர் கோயில் சந்திச்சிருக்கிற பிரச்சனைகள் ஏராளம். அதுல சிலவற்றை சுருக்கமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் முகலாய பேரரசோட படைத்தளபதி மிர் பாகி அப்படிங்கிறவரால பாபர் மசூதி கட்டப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு பாபர் ஆட்சி காலத்துல ராமர் கோவில் ஒண்ணு இடிக்கப்பட்டதாகவும் அதை தொடர்ந்து பெரிய கலவரம் நடந்ததாகவும் பதிவுகள் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சாவது வருஷம் மகந்த் ரகுபர் தாஸ் அப்படிங்கிறவரு அந்த ராம ஜென்ம பூமி பாபர் மசூதியோட சர்ச்சைக்குரிய இடத்தை சுத்தி ஒரு சுவர் கட்டுறதுக்காக நீதிமன்றத்துல மனு கொடுக்குறாரு. நீதிமன்றம் அந்த மனுவை நிராகரிச்சிருது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த சர்ச்சைக்குரிய இடத்துக்கு வெளியே ராமருக்கும் சீதாவுக்கும் சிலை வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குச்சு. இதனால அந்த இடத்தையும் பூட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்து முஸ்லிம் தரப்பு ரொம்ப கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு அதுக்காக நீதிமன்றமும் போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் கோபால் சிம்லா விஷாரத் அப்படிங்கிறவரும் பரமஹம்ச ராமச்சந்திரதாஸ் அப்படிங்கிறவங்களும் ராமர் சிலையை வழிபடுறதுக்கு அனுமதி கோரி நீதிமன்றத்துல ஒரு மனு கொடுக்குறாங்க. பூஜை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாலும் சர்ச்சைக்குரிய மையப்பகுதியை பூட்டியே வச்சிருந்தது நீதிமன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் நிர்மோகி அகாரா அப்படிங்கிற அமைப்பு அந்த சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் உத்தரப்பிரதேசத்துல சன்னி பக்பு வாரியமும் அந்த சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி மனு தாக்கல் செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல உத்தரப்பிரதேசத்துல பாஜகவோட ஆட்சி அமையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல டிசம்பர் ரெண்டாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஏப்ரல் மூணாம் தேதி அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல சில ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தின மத்திய அரசு ayodhya சட்டத்தையும் கொண்டு வருது. இந்த சட்டத்தை எதிர்த்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல இஸ்மாயில் பரூக்கி அப்படிங்கிறவர் ஒரு மனு கொடுக்கிறாரு. அவர் உச்ச நீதிமன்றத்துக்கும் போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு இஸ்மாயில் பரூக்கி தாக்கல் செஞ்ச மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் மசூதி அப்படிங்கிறது இஸ்லாம் மதத்தோட ஒரு அங்கம் அல்ல அப்படிங்கிற ஒரு பரபரப்பு தீர்ப்பை வழங்குச்சு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல்ல ayodhyaயில சர்ச்சைக்குரிய நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு அலகாபாத் உயர் நீதிமன்றம் தன்னோட விசாரணையை தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி மூணு மார்ச் பதிமூணு அன்னைக்கு கையகப்படுத்தப்பட்ட நிலத்துல எந்த விதமான மத வழிபாடுகளும் நடக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சுது. ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் முப்பது ayodhyaயில சர்ச்சைக்குரிய நிலத்தை ரெண்டு ஈஸ்டு ஒன்னு அப்படிங்கிற விகிதத்துல மூன்று அமைப்புகளுக்கும் பிரிச்சு கொடுக்க சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு செப்டம்பர் முப்பது அலகாபாத் உயர்நீதிமன்றம் வழங்கின தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சு உத்தரவிட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு சர்ச்சைக்குரிய இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுக்காக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சாமி ஒரு வழக்கு தொடர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி ayodhya வழக்குல அனைத்து தரப்பினரும் சேர்ந்து நீதிமன்றத்துக்கு வெளியவே தீர்வு காண்றதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்னு அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்த ஜே எஸ் கேஹர் அப்படிங்கிறவர் ஒரு ஆலோசனை வழங்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் ஏழு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரிக்கிறதுக்காக மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை உச்சநீதிமன்றம் அமைக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி எட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி எட்டுல ayodhya வழக்க தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அஞ்சு நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு ayodhyaயில கையகப்படுத்தப்பட்ட அந்த அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தையும் உண்மையான உரிமையாளர்கள்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு அனுமதி கோரி மத்திய அரசு தரப்புல இருந்து ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் எட்டுல இந்த வழக்குல மத்தியஸ்தம் செய்யறதுக்காக எஃப் எம் கலிஃபுல்லா, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோரை நியமிக்குது உச்சநீதிமன்றம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே ஒன்பது மத்தியஸ்த குழு ரெண்டு தரப்பினர்கள்கிட்டையும் பேசி இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே பத்துல மத்தியஸ்த குழுவோட காலத்தை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரை நீட்டிச்சு உச்சநீதிமன்றம் உத்தரவிடுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் ஒன்னு மத்தியஸ்த குழுவினர் தங்களோட அறிக்கையை நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து ayodhya வழக்குல நாள்தோறும் விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அறிவிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்னைக்கு ayodhya வழக்கோட விசாரணை ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்னும் நவம்பர் பதினேழாம் தேதிக்குள்ள தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அறிவிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ayodhya வழக்குல அந்த சர்ச்சைக்குரிய ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்துல ramar kovil கட்டிக்கலாம் அப்படின்னும் அதுக்கு பதிலா முஸ்லிம்கள் மசூதி கட்டுறதுக்காக அஞ்சு ஏக்கர் மாற்று இடம் வழங்க வேணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பு ஒண்ணு வழங்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்போட அடிப்படையில ramar kovil கட்டுறதுக்காக பதினஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அறக்கட்டளையை நிறுவது மத்திய அரசு. ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ராமர் கோயிலோட அறக்கட்டளைக்கான நிர்வாகிகளை மத்திய அரசு அறிவிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ayodhyaயில ராமர் கோயில் கட்டுறதுக்கான பூமி பூஜை நடத்தப்பட்டு பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினாரு. ராமர் கோயிலோட கட்டுமான பணியை அந்த அறக்கட்டளையும் உச்சநீதிமன்றமும் நேரடியா மேற்பார்வையிட்டுட்டு வந்துச்சு.
வெற்றிகரமா ayodhyaயில ராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களால அந்த ராமர் கோவில் திறக்கப்பட உள்ளது. ராமர் கோவிலோட முழு வரலாற்றையும் உங்களுக்கு சொன்னதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.